வணக்கம் சோவி சகோதரி, இது உங்களுக்கான பதிவு. இந்த மாதிரி சாக்கடைகளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கொண்டு தங்கச்சி நீங்கள் வர வேண்டாம், தயவு செய்து நீங்கள் வர வேண்டாம். இந்த இதுக்கு இல்லை, இவன் பெரிய சாக்கடை தங்கச்சி, உங்களுக்கு அவங்களுக்கு தெரியாத அவன் நடிச்சு கொண்டிருக்கிறத இங்கே இருக்க ஆன்டி மேர் இன்னும் அவனை நம்பிக்கொண்டிருக்கணும். அவன் ஒரு இந்த ஒரு வீடியோ ஒன்று இதில் நான் உங்களுக்கு கடைசி அட்டாச் பண்ணி விடுறேன், அதையும் உங்களுக்கு பாருங்கோ. ஒரு கஷ்டப்பட்ட வீட்டை போயிட்டு ஒரு குமர் பிள்ளை வந்து சொல்லுது, நான் வீடியோக்கு வரமாட்டேன்னு சொல்லுது. இவன் அதுக்கு என்னென்னு சொல்கிறான்னு நீங்கள் பாருங்க. நீங்கள் என்ன பால் குடியான்னு கேட்கிறான் முதலாவது, ரெண்டாவது கேட்கிறான் நீ யார் யார் லவ் பண்ணுறியாண்டு, மூன்றாவது சொல்கிறான் நீ பெரிய உலகலகியா வீடியோக்கு வர மாட்டியான்னு கேட்கிறான். அந்த அந்த பிள்ளை இந்த தாயை பாருங்க, இந்த முகத்தை பாருங்க, இவ்வளோ கூடி குறுகி நிற்கிது. என்ன அதுக்கு கஷ்டம், காசு வேணும், அதனால அது கூடி குறுகி நிற்கிது. இவன் கேட்கிற கேள்வி எல்லாத்துக்கும் அவன் கேட்டுக்கொண்டு நிற்கிது. வேற தாய்மார்னா கேட்டுக்கொண்டு நிற்குமா? என்ன அந்த மனுஷி கஷ்டம், அது பாவம், அது கூனி குறுகி போய் நிற்கிது. தங்கச்சி நீங்கள் இவனுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டு வர வேண்டாம் தங்கச்சி. மற்ற நீங்கள் என்ன ஒன்று சொல்லுகிறீங்க தங்கச்சி, உங்களோட அக்கா தங்கச்சி சொல்லுவாங்க போயிட்டு இப்படி அவையோட வீடியோ எடுத்திருந்தா அதை நீங்கள் இப்படி டிக்டாக்ல கூட மாதிரி போடுங்கன்னு சொல்கிறீங்க. தங்கச்சி ஒன்று புரிஞ்சு கொள்ளணும் தங்கச்சி, எங்கட அப்பா அம்மா எங்கட தங்கச்சி சகோதரங்கள் இப்படி போனால் இப்படி அங்கே கட்டி பிடிச்சி கொண்டு நிற்க மாட்டினோம், அவன் விட்டே படுத்திருக்க மாட்டினோம், போனோமா ஹெல்ப் பண்ணினோமா வந்துடுவினோம். அவையோடைய கட்டி பிடிச்சி கொண்டு அவையோட சுற்றி கடலில் போய் குளிச்சு குளிச்செல்லாம் எங்கள் சகோதரங்கள் செய்ய மாட்டோம். ஒரு நல்ல குடும்ப பெண்கள் அப்படி செய்ய மாட்டார்கள். தயவு செய்து தங்கச்சி, நீங்கள் உங்களை நாங்கள் நிறைய பற்றி வச்சுக்கிறோம். நீங்கள் ஒரு ஊழ பட்டாலும் எங்களுக்கு தெரியும். உங்களோட நிறைய வீடியோ பார்த்து நாங்கள் லைக் பண்ணுறோம். நாங்கள் நீங்கள் ஒரு ஊழ பட்டாலும் தெரியும் தங்கச்சி. இதுக்குள்ள நீங்கள் வர வேண்டாம் தங்கச்சி. இவன் அட்டூழியங்களை நாங்கள் உங்களுக்கு வீடியோ அடக்கில் அட்டாச் பண்ணிக்கிறோம், பாருங்க தங்கச்சி. நன்றி, வணக்கம்.
யார் கூப்பிட்ட அம்மாவை? நீங்களா கூப்பிட்டீங்க அம்மாவை? ஏன் கூப்பிட்டீங்க அம்மாவை? பதினெட்டு வயசாச்சு, இப்போ இன்னும் பால்குடி மறக்கலையா? சத்தியம் பண்ணுங்க ஆகும்.
சத்தியமா இல்லை.
என்னென்ன நம்பரு அவங்களாம்?
கடிதம்
ஓ, உங்களோட மகளை கூப்பிடுங்க அக்கா.
தமிழ் புள்ள புள்ளைய வர சொல்லு வனஜா.
ஓ, மகளை கூப்பிடுங்க.
குண்ணி எடுக்க மாட்டேனப்பா, நான் சொல்லுறேன் தம்பி. அவ தன்னை வீடியோ விளையாட காட்ட வேண்டாமன்றா.
ஓ, அப்போ ஓடிக்கோல காட்டுவோம் உங்களை. குரலை மட்டும் பாசிங்க.
ஆ வா வாங்க தம்பி, வாங்க.
ஆ வாங்க இங்கெல்லாம். ஏன் பிள்ளைய லவ் பண்ணுறீங்களா யாரு? அப்போ
இல்லை அந்த பழக்கம் இல்லை.
தாய்க்கு பின்னாலே தெரிவாங்க. அப்போ வரையில இப்போ பின்னால் அதில் நாங்கள் போய்க்க.
ஆ
இப்போ நீங்கள் எப்படியானால் ஒரு நல்ல நைன் இயரில் எடுத்துருக்கணும். தங்கச்சியை வர சொல்லுங்கம்மா. அது இங்கே இருக்கும்
பிள்ளை வாங்க. ஆ வீடியோ இல்லையா
வீடியோவில் காட்டு இல்லைடா. அப்பா வாங்க, நீங்கள் ஓவரா அங்கே அந்த கூப்பிட்ட அக்கா வர சொல்லுங்க. இருக்கா அங்கே வர சொன்ன அக்காவை.
வனஜா.
அக்கா உங்களுக்கு தெரியும் தான் நாங்கள் வீடியோ செய்கிறாங்க வந்து. அப்போ இவன் அப்போ பிள்ளை வந்து இப்படி நடிச்சிட்டு இருந்தா நான் கோபம் வந்துருமாக்கா. உங்களுக்கு தெரியும் தானே எத்தனை பிள்ளைகளோட நாங்கள் எவ்வளோ என்ன நாங்கள் என்ன என்ன உங்க என்னது கேட்குறோம் வந்து உங்களுக்கு கஷ்டம் வேண்டாமா? இப்போ என்ன நீங்கள் கதைக்கிறத விட பிள்ளைகள் கதைக்கிறதா நாங்கள் உங்களுக்கு கூட ஹெல்ப் வந்து கொண்டு வரோம். நம்ம இல்லங்கத்துக்கு இவ என்ன இப்போ இவ ஐஸ்வர்யா ராஜா இவா காட்டி தான் எங்களோட வீடியோ ஓட பண்ணணுமா நாம் வந்து?